வணக்கம். இந்த பதிவில் விநாயகர் வாகனமான எலி எப்படி வந்தது என்பதை தெரிந்து கொள்வோம். விடைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே ஒவ்வொரு வாகனம் உள்ளது. அதுபோல் விநாயகருக்கு எலியானது வாகனமாக உள்ளது. கிரவுஞ்சன் என்பவன் விநாயகரின் தீவிர பக்திமான் ஆவான். அவன் விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் தனது பணிகளை தொடங்குவான். ஒரு நாள் இமயமலை பகுதியில் தெரிந்த இயற்கை அழகை ரசித்தபடி வான்வழியே சென்று கொண்டிருந்தான். அப்போது ஒரு பூந்தோட்டம் அருகில் ஒரு பெண் கண்ணில் பட்டார். வானிலிருந்து கீழிறங்கி வந்த அவன் அந்த பெண்ணுடன் பேசி அவளை எப்படியாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என தீர்மானித்தான். தன்னுடைய விருப்பத்தை அந்த பெண்ணிடம் கூறினான். ஆனால் அந்த பெண் தான் சௌபரி முனிவரின் மனைவி மனோரமை என சொல்லி கந்தர்வனின் தவறான எண்ணத்தை மாற்றிக் கொள்ளும்படி எச்சரித்தாள். ஆனாலும் மதிமயங்கிய கந்தர்வன் அவளை விடுவதாக இல்லை. கோபமடைந்த கந்தர்வன் அவளை கவர்ந்து போய் சென்று விடுவது என முடிவு செய்தான். அவனுடைய எண்ணத்தை புரிந்து கொண்ட அவள் ஆசிரமத்திற்குள்ளே ஓடினாள். பின்தொடர்ந்து வந்த கந்தர்வன் ஆசிரமத்திற்குள் நுழைந்த மனோரமையின் கையை பிடித்து நிறுத்தினான். இதை சிறிதும் எதிர்பார்க்காத அவள் சுவாமி சுவாமி என அவளுடைய கணவனை அழைத்தார். வெளியில் இருந்த சௌபரி முனிவர் நிலையை புரிந்து கொண்டு உடனடியாக தன் மனைவியை விடும் என எச்சரித்தார். இதை சற்றும் காதில் வாங்காமல் அவன் இருந்தான். இதனால் கோபமடைந்த முனிவர், கந்தர்வனே, என் மனைவியை கவர்ந்து செல்ல நினைத்த நீ மண்ணை தோண்டி வலையில் ஒளிந்து வாயும் எலியாக மாறி துன்பப்படுவாய் என சாபமிட்டார். சாபத்தை கேட்டு சுயநினைவுக்கு திரும்பிய கந்தர்வன் தன்னுடைய செயலுக்காக வருந்தினான். இதற்காக அவன் மன்னிப்பும் கேட்டான். சாபத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதாகவும் தெரிவித்தான். இதனால் மனமிறங்கிய முனிவர், தேவலோகத்தை சேர்ந்த உனக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்கவே கூடாது. நீ தவறை உணர்ந்து நான் கொடுத்த சாபத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருப்பதால் நான் உன்னை மன்னிக்கிறேன். உனக்கு இந்த எலி உருவத்திலேயே மிகப்பெரிய சிறப்பு கிடைக்கும் என அவர் கூறினார். கந்தர்வன் மிகப்பெரிய எலியாக மாறினான். அது காட்டுக்குள் சென்று பல இடங்களில் தோண்டி நாசப்படுத்தியது. ஒவ்வொரு இடமாக மாறி மாறி சென்றது. இறுதியில் பாராசர முனிவரின் ஆசிரம பகுதிக்குள் சென்றது. அந்த இடம் அதற்கு பிடித்து போனதால் அங்கேயே ஒரு வலை தோண்டி தங்கிவிட்டது. அது அங்கிருந்தவர்களை அச்சுறுத்தி கொண்டிருந்தது. ஆசிரமத்தில் பல பகுதிகளில் வலை தோண்டி சேதப்படுத்தியது. இந்த நிலையில் அபிநந்தன் என்னும் அரசன் தன்னுடைய பதவியையும் கிடைக்கும் சிறப்பும் நீடித்திருக்க வேண்டும் என்று மிகப்பெரிய வேள்வி ஒன்றை நடத்த முடிவு செய்தான். வேள்விக்கான பணிகளை அவனே முன்னின்று செய்து வந்தான். இந்த வேள்வி முழுமையாக நடந்து முடிந்துவிட்டால் அந்த அரசனுக்கு இந்திர பதவி கிடைத்திடலாம் என்று நினைத்து இந்திரன் மிகவும் அச்சப்பட்டான். தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அபிநந்தனை வேள்வி செய்ய விடாமல் தடுக்க இந்திரன் முடிவு செய்தான். இதற்காக காலநேமி என்ற அரக்கனை பூலோகத்திற்கு அனுப்பி வைத்தான். அபிநந்தன் செய்து வந்த வேள்விகளையெல்லாம் அழித்து வந்தான். அசுரரின் தொல்லையை பொறுக்க முடியாத முனிவர்கள் அவனை அழித்து உதவும்படி சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமான் அவர்களிடம், இன்னும் சிறிது காலம் பொறுத்திருங்கள். என் மகன் விநாயகன் அவனை அழிப்பதற்காகவே பூலோகத்தில் தோன்றி இருக்கிறான். அவன் அரக்கன் காலநேமியை அழித்து வேள்வி பணிகள் தொடர உதவி செய்வான் என்று அருளினார். சில காலம் சென்றதும் வரேணியன் என்ற அரசனுக்கு யானை முகமும் மனித உருவமும் கொண்ட விநாயகப் பெருமான் பிறந்தான். அந்த குழந்தையைக் கண்டு அவன் அச்சமடைந்தான். இருப்பினும் குழந்தையை கொல்ல மனமில்லாமல் காட்டில் கொண்டு போய் விட்டு விட்டு வரும்படி தன் படை வீரர்களுக்கு கட்டளையிட்டான். அவர்களும் ஒரு குளக்கரையில் விட்டு வந்தனர். காட்டிற்குள் இருந்த அந்த குளத்தில் நீராட வந்த பராசர முனிவர் குழந்தையை கண்டார். அவர் அந்த குழந்தையை ஆசிரமத்தில் வைத்து வளர்க்கத் தொடங்கினார். ஆசிரமத்தில் வளர்ந்து வந்த விநாயகர் அங்கிருக்கும் மரங்களில் ஏறி விளையாடுவார். ஒரு மரத்தில் ஏறி விநாயகர் விளையாடும் போது மரத்தின் அடியில் இருந்த எலியானது வேர்களை கடித்து மரத்தை சரித்தது. மரத்தின் அடியில் வலை தோண்டி வசித்த பெரிய எலிதான் மரம் கீழே விழ காரணம் என்று விநாயகருக்கு தெரிய வந்தது. அந்த எலியை கொல்ல வேண்டும் என முடிவெடுத்தார் விநாயகர். இதற்காக பரசு ஆயுதத்தை அவர் வீசினார். அந்த ஆயுதம் அந்த எலியை பின்தொடர்ந்தது. அது வலைக்குள் புகுந்து ஓடியது. பரசு ஆயுதம் எலியை விடாமல் துரத்தியது. வலை தோண்டியபடி பாதாளம் வரை சென்ற எலி சோர்வடைந்தது. அதற்கு மேல் பூமியின் மேலே வந்தது. பரசு ஆயுதம் எலியை விநாயகர் முன்பாக கொண்டு போய் நிறுத்தியது. விநாயகப் பெருமானிடம் உருவத்தை நேருக்கு நேராக பார்த்ததும் அந்த எலிக்கு தன் பழைய நினைவுகள் ஞாபகம் வந்துவிட்டது. தான் பெற்ற சாபமும் ஞாபகம் வந்தது. விநாயகப் பெருமானிடம் தனது முன்கதையை சொல்லி வருத்தப்பட்டது. தன் தவறை மன்னிக்கும்படி வேண்டியது. எலியின் கதையை கேட்டு மனமிறங்கிய விநாயகர், மூஷிகனே, கவலைப்படாதே. உனக்கு சாபம் கொடுத்த முனிவரிடம் நீ சாபத்தை அப்படியே ஏற்றுக்கொள்வதாக கூறிவிட்டபடியால் உனக்கு என்னால் சாப விமோசனம் வழங்க முடியாது. நீ கந்தர்வனாக இருந்தபோது என் மேல் அதிக பக்தி கொண்டிருந்தாய். எனவே நான் உன்னை என் வாகனமாக கொள்கிறேன். இதன் மூலம் நான் இருக்கும் இடங்களெல்லாம் உனக்கும் மரியாதை கிடைக்கும் என்று அருளினார். இதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த எலி விநாயகரை வணங்கி நின்றது. விநாயகர் பெருமானும் மூஷிகனை வாகனமாக கொண்டு ஆயுதங்களுடன் சென்று அசுரன் காலநேமியை அழித்தார். ஒருவர் நாம் நினைப்பது நடந்தே தீர வேண்டும் என்கிற நோக்கத்தில் செயல்படும் போது தவறுகளே அதிகம் நடக்கும். இவ்வாறே எலி விநாயகரின் வாகனமாக மாறியது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.